அடுத்த செய்தியாக, இந்தியாவின் பெருநகர நகரங்கள் எல்லாம் வந்து பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
இல்லை, டங் ஸ்லிப்பான கரெக்டு தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நரகங்கள்.
பெரு நரகங்கள், சரி அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ
நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் மோடி அரசு வந்ததுக்கு அப்புறம் நடைபெற்று வருகிறது சார். தமிழகத்திலுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த மெட்ரோ கொண்டு வந்தாங்க, இரு வழிச்சாலை. அதன் பிறகு இது நான்கு வழிச்சாலையாக இப்போ வந்து அது தொடர்ந்து ஆன்கோயிங் ப்ராசஸ் வேலை நடந்துகிட்டு இருக்கு. பெரிய சிட்டியிலெல்லாம் இப்போ மெட்ரோவை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழகத்தில் அடுத்த சிட்டின்னு பார்க்கும்போது மதுரை மாநகர் இருக்கிறது, கோவை இருக்கிறது. கோவையிலையுமே ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி செலவில் அதுக்கான திட்ட வரைவெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க மதுரையில. கோவையில வந்து ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு கோடியில அதுக்குமே திட்ட வரைவெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த மத்திய அரசு அதற்கான அனுமதியை வழங்கவில்லை, தமிழகத்தை புறக்கணித்து விட்டது, நோ மெட்ரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொதித்தெழுந்து தமிழக முதல்வர் தன்னுடைய சமூக வலைதளத்துல இந்த மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கிறது, மெட்ரோ கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, மதுரை மாநகருக்கு கிடையாது, கோவைக்கு மெட்ரோ கிடையாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. பிரதமர் பாரத பிரதமர் மோடி இன்றைய தினம் கோவை வந்திருக்காரு. இது நேற்றைய தினத்திலிருந்து இந்த ஹாட் டாபிக்கா தமிழகம் முழுவதும் ஆயிருக்கிறது. எதற்காக தமிழகத்திற்கு பெரிய நகரமான கோவைக்கும் மதுரைக்கும் ஆளும் பாஜக அரசு வேண்டுமென்றே தமிழர்களை புறக்கணிக்க வேண்டும், திமுகவை புறக்கணிக்க வேண்டும்ங்கிறதுக்காக மெட்ரோவை ஏன் புறக்கணிக்கிறது? இதுதான் சார் கேள்வி.
எவ்வளவோ உருட்டு, அதில் இது ஒன்று மகா உருட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவருடைய ட்வீட்டில் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகப்பட்டது அதுதான். கோயில் நகர் மதுரை, தென்னிந்திய மான்செஸ்டர் கோவை. இப்போ மதுரை வந்து அதுக்கு சிறப்புங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில், பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற கோயில் தான், அதுதான் அதோடைய சிறப்புன்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம்னு ஏன் வைக்கிறீங்க? மீனாட்சிக்கு பேரில் தானே வைக்கணும், பலரும் கோரிக்கையை தானே வைக்கிறாங்க அப்படின்னு இயல்பாக ஒருத்தனுக்கு எழும். அந்த கேள்வி தான் இப்போ எனக்கும் எழுது. அது ஒரு பக்கம். ஏற்கனவே சென்னை மெட்ரோ அதில் வந்து பல உருட்டுக்கு உருட்டினாங்க. ஃபேஸ் டூக்கு வந்து எல்லா காசுமே நாங்கள் தான் போடுறோம், அறுபத்தஞ்சி ஆயிரம் கோடி எங்களுக்கு ஒதுக்கணும், அவங்க ஒடுக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மத்திய அரசிடமிருந்து எல்லா விளக்கம், அப்பொழுது அண்ணாமலை தலைவராக இருந்தார், அவர் வந்து நீண்ட விளக்கத்தை அப்போ சொல்லிட்டாரு. நீ விளக்கம் உண்மையை சொல்லு, நாங்கள் அந்த பொய்யை சொல்லிகிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிறதுல அவங்க வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ரெண்டு மூணு தடவை இங்கே விசிட் வந்த பொழுது இந்த சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் குரோர் அந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது ஃபண்ட் அலோகேஷனுங்கிறது எப்படி பண்ணுறோம், அதற்கு இவங்க என்னெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும், அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க தெளிவாக சொல்லியாச்சு. பாராளுமன்றத்தில் உள்பட இது சம்பந்தமாக பேசியாச்சு. ஆனாலும் நான் நாங்கள் ஒரு பொய்யை நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோன்னா அதை விடாமல் சொல்லுவோங்க அப்படின்னு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பொய் செய்தியை பரப்பியதற்காக ஒரு கைதுன்னு போடுவாங்க. இப்போ எஜ்ஜி நம்ம பாஜகவில் இருக்கிற இளைஞரணி தலைவர் ஊர் பேரை மாற்றி போட்டார், அதுக்காக அவர் கைது செய்யப்பட்டார். சிதம்பரத்தில் போய் ஏறிங்க அடிக்கடி போயிட்டு வந்தார்.
மிகப்பெரிய குற்றம் அது.
மிகப்பெரிய இது அப்படின்னா டங்கு ரோலாகி எவ்வளவு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காரு முதல்வர். இப்போ அதுக்கெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது, அதெல்லாம் விடுங்க. இப்போ இதே போன்ற ஒரு பொய் செய்தி தான். இப்போ அவங்க மெட்ரோ தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இது நிராகரிக்கப்படவில்லை, டிபிஆர் ஒன்று ரெடி பண்ணோம். அதாவது என்னென்னா கோயமுத்தூரில் வந்து முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் இதுக்கு இதுக்கு இத்தனை ஸ்டேஷனு, பத்தாயிரத்தி சொச்சம் கோடி ரூபா அங்கே அவினாசி டு இது, அப்புறம் சத்தியமங்கலம் சாலை வரைக்கும் அது ரெண்டு வழித்தடமாக அங்கே. அதே போல் இங்கே மதுரை ஒத்தக்கடை அந்த இது வரைக்கும் போகிறது மாதிரியும் அது வந்து ஒரு முப்பத்தி ஒன்று கிலோமீட்டர். அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு வந்து மேலே போகிறதும் கீழே சுரங்கப்பாதையில் நாலு நாலரை கிலோமீட்டர் போகிறது மாதிரியும் இது பண்ணுறாங்க.
கிலோமீட்டர்
திருமங்கலத்துலேருந்து ஒத்தக்கடை, யானைமலை ஒத்தக்கடை வரைக்கும். இப்போ அவங்க சில கிரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஒரு சிட்டியில் ஒரு மெட்ரோ சிட்டி மாதிரி இருக்கக்கூடிய, அது செகண்டரி மெட்ரோ சிட்டியோ மெட்ரோ சிட்டியிலே இருக்கிறப்ப அதை சில விஷயங்கள் பேசிக் கிரைட்டீரியா ஃபுல் பண்ணணும். அட்லீஸ்ட் இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்கணும். இவங்க சொல்லக்கூடிய அந்த பெல்ட்டில் அவ்வளவு இல்லை. டிபிஆரில் இதில் இன்னும் சில நெறிமுறைகள் சில விஷயங்கள் இருக்குது. இதற்கு எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். அதை வந்து நீங்கள் எங்களுக்கு திரும்ப அதுக்கான ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு பேக்கப் அந்த ஆவணங்களை அனுப்புங்க, we will consider அப்படின்னு. இது வந்து எந்த இடத்துலையுமே there is no no metro அப்படின்லாம் சொல்லலை.
no metro சொல்லல.
அடுத்தது நமக்கு அந்த மதுரையிலேயும் அந்த இடத்துல மெட்ரோ தேவையாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் அங்கே மெட்ரோ வர அளவுக்கு அங்கே வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அந்த பகுதியில் கொண்டு வந்து, கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, பட் இவங்க சொல்கிற அந்த பெல்ட்டில் அங்கே மெட்ரோ தேவையா? அந்த மெட்ரோ வந்து வந்ததுனால அங்கே என்னென்ன சிக்கல்கள் வரும், அதை வந்து அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு ஏதான இவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களாங்கிறது தெரியல. இங்கே மெட்ராஸில் மெட்ரோ வந்து சில வழித்தடங்களில் மிகவும் எளிதான போக்குவரத்து இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து முடிக்கிற வரைக்கும் எவ்வளவு டிராஃபிக் இது இருக்குது. அட்லீஸ்ட் மெட்ராஸில் டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பல வருடக்கணக்காக மெட்ரோ ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. டைவர்ஷன் பல இடங்கள்ல இப்போ மயிலாப்பூர் போகிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது போன்ற பல பணிகள் டைவர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸாவது இந்த சிட்டியில் இருக்குது. ஈவன் தோ மேயர் பிரியா அவர்கள் சொல்றது பாரு பிளான்டு சிட்டியா இல்லைன்னா கூட டைவர்ஷன் பண்ணுறதுக்கு ஏதோ வழி இருக்குது. இப்போ இந்த இவங்க சொல்றக்கூடிய அந்த இடத்துல வந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய அந்த மதுரை வழியாக அந்த போகிற பஸ்ஸாக இருக்கட்டும், அதே போல் அங்கே கேரளா வரைக்கும் போகக்கூடிய கோயம்புத்தூர் இந்த பக்கம் போகிற விஷயங்களுக்கு டைவர்ஷன் பண்ணால் என்ன போக்குவரத்து சிக்கல்கள் வரும், அதையெல்லாம் அவங்க அட்ரஸ் பண்ணி அது போன்ற விளக்கங்களை தான் அவங்க கேட்டிருப்பாங்க. இப்போ மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த ப்ராஜெக்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு வருஷம் டைவர்ட் பண்ணி நீங்கள் வேறு ரூட்டில் போகணும், அதுக்கான ஏற்பாடு என்ன இருக்குது, அது ஃபீசிபிலிட்டி எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் என்னன்னா அடிச்சு விடுறாரு உடனே, இது வந்து பாஜக ஆளாத மாநிலங்களாக குறிப்பார்த்து வந்து இது பண்ணாங்க. இதே உத்தரப்பிரதேஷ்னா ஓகே சொல்லுவாங்க, குஜராத்னா ஓகே சொல்லுவாங்க. இப்போ நமக்கு பக்கத்தில் கர்நாடகா இருக்கு. அது இப்போ கர்நாடகாவில் இன்டீரியர்லாம் இருக்குதா மெட்ரோ? பெங்களூரை சுற்றி சுற்றி தானே இருக்கு.
சிட்டி நம்ம
எங்கே தேவைப்படுதோ அங்கே மெட்ரோ இருக்க போகுது. கேரளாவிலையும் அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரம் இந்த மாதிரி ஏரியாவில் தானே இருக்குது.
கொச்சின்
வேற எங்கே இருக்குது? கொச்சி ட்ரிவா வேற எங்கே இன்டீரியர் ஏதாவது இடத்துல மெட்ரோ இருக்குதா? அதை வந்து தெரியாமல் இவங்க அடிச்சு விட்றாங்க. அதனால இந்த மறுப்பு அப்படிங்கிறதை தாண்டி விளக்கத்தை வந்து இப்போ மெட்ரோ நிறுவனம் சொல்லியிருக்குது. இப்போ தவறான செய்தியை ட்விட்டரிலே பகிர்ந்த முதல்வர் மீது என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க? யார் எடுப்பா? நான் நான் இப்போ பதிவு ஒரு தப்பான போட்டேன்னா த ஒரு வன்மத்தை தூண்டினார், இதன் மூலம் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் தவறான செய்தியை அவர் பரப்பிட்டார்னு கேஸ் ஃபைல் பண்றீங்க. இப்போ மத்திய அரசு சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக இப்போ இதே போலதான் நீட் மோடி கொண்டு வந்தார். அது வந்து நீட்டுங்கிறது மாணவிகளின் உயிரை பிடிக்கும் வந்து தூக்கு கயிறு அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையிலே நீட்டுக்கு கொண்டு அமுல்படுத்தப்பட வேண்டும் சொன்னது சுப்ரீம் கோர்ட், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதனாலதான் உங்களால இப்போ நாளைக்கு நீங்களே ஆட்சிக்கு வந்தா கூட அதை மாற்ற முடியாதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்லணும். இப்போ நீங்க தான் ரகசியம் எங்களுக்கு தெரியும், ஒரு சைட்ல எல்லாத்தையும் மாத்தணும், ஏன் மாத்தல, நாலரை வருஷமா ஏன் மாத்தலை அப்படிங்கிறதுலாம் இருக்கு. ஒரு பொய்யை நான் ஆரம்பத்துலேயும் சொல்றேன், ஒரு பொய்யை வந்து தொடர்ச்சியாக அப்படியே மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் இந்த பொங்கல் விடுமுறை, பொங்கல் தமிழர்கள் கொண்டாடக்கூடாது என்பதற்காகவே அது வந்து அரசு விடுமுறையிலேருந்து விலக்கு எடுத்தான். அது வந்து எப்படி இந்த தில்லுமுள்ளு திமுக பண்ணது, அதை இங்கே வந்து புதிய தலைமுறையில் அப்போ வந்து அங்கே ஒருத்தன் ரிப்போர்ட்டராக இருந்தால் அவன் எப்படி ட்விஸ்ட் பண்ணி சொன்னான், அதை உண்மையை நம்பி இங்கே இருக்கக்கூடிய திமுக அந்த நேரத்தில் என்ன பிரச்சாரம் பண்ணது. அதே போல் இந்த கிலோமீட்டர் கல்லில் எல்லாம் ஹிந்தி தமிழ் மூன்று இது எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய ஒரு கல்லில் எந்த மாதிரியான மொழியில், அதாவது லோக்கல் லாங்குவேஜ் ஹிந்தி இங்கிலீஷில் எப்படி அதுக்கான ப்ரியாரிட்டைஸ் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தேசிய போக்குவரத்து துறை அவங்க வந்து ஒரு இது வச்சிருக்காங்க. இது டிஆர் பாலு அப்பொழுது இருந்துக்கும் பொழுதும் அதே இதுதான் பண்ணாங்க. பாஜக வந்த பிறகும் அதுதான் ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க எவ்வளோ கிலோமீட்டர்னு சொல்றதுக்காக நடுக்கல் வச்சிருக்காங்க.
இந்தி
அதுல இந்தி இருக்கிறது, ஆங்கிலம் இருக்கிறது, தமிழ் எங்கே அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. பொங்கல் விடுமுறை, இந்த இதே போல கிலோமீட்டர் கல் அந்த வைக்கிறது, போக்குவரத்து இதில் வைக்கிறது, இப்போ நீட்டு, இப்போ இது மாதிரி இவர்கள் சொல்லக்கூடிய பொய்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்கு இந்த ஷோ பத்தாது. ஆனாலும் கூச்சம் இல்லாமல் அவங்க அந்த பொய்யை சொல்லுவாங்கங்கிறது தான் அவங்களுடைய சிறப்பு. அந்த கூச்சமில்லாத பொய்யை முதல்வரும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு உருட்டு உருட்டுனார். என்னன்னா, இப்போ கொடிசியால வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் கோயம்புத்தூர் விழால அந்த வேளாண் அந்த இதில் பண்ணியிருக்காரு.
வேளாண் பசுமை.
அவருக்கு உள்ளுக்குள்ளார முதல்வருக்கு என்ன கோவம்னா, இங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள்லாம் ஒரு நேரத்தில் அந்த விவசாய சங்கம்லாம் மத்திய அரசை ஈர்த்தது, புரிஞ்சுக்கணும். பிஆர் பாண்டியன்லாம் எந்த மீடியாவுக்கு வந்தாலும் மோடியை திட்டிகிட்டே இருப்பார். இப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து இயற்கை வேளாண் இது நம்மாழ்வார் அவங்களுடைய அந்த ஃபேன் இருக்காங்க, அவர்கிட்டேருந்து இன்ஸ்பயர் ஆன பல விவசாயிகள் வந்து ஆர்க ஆர்கானிக் அந்த ஃபார்மிங் பண்ணுறவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அந்த விழாவிற்கு மோடியை கூப்பிட்டுருக்காங்க. உடனே இவர் வந்து வேளாணுக்கு மத்திய அரசு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு இவர் கோரிக்கை வைக்கிறார். இதை வந்து இதற்கு ஒவ்வொரு இவருடைய கோரிக்கைக்கும் பதிலடி கொடுக்கறது மாதிரி நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தார். முதல்ல இந்த ஃப்ரீசிங் பண்ணுறது, பழங்கள்லாம் அழுகாமல் இருக்கிறதுக்கு மத்திய அரசு சில நிதியை ஒதுக்கியிருக்கு, அதை முதல்ல நீ என்ன ஸ்பெண்ட் பண்ணேன்னா அதை முதல்ல கணக்கு கொடு, மற்றதெல்லாம் நீ எங்களுக்கு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது போல் ஒவ்வொரு முறையும் இவர்கள் சில விஷயங்களை ஏதோ ஒரு ஒரு ட்ராமா பண்ணலாம், இதன் மூலம் மக்கள்கிட்ட வந்து ஒரு நேரேட்டிவை செட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் அசிங்கப்படுவது திராவிட மாடலாக இருக்கிறது அப்படிங்கிறது தான்.
இப்போ இதுக்கு மெட்ரோ மறுப்பு தெரிவிச்சிருச்சு இப்போ மெட்ரோ நிர்வாகம்.
அதான் இப்போ நாங்கள் வந்து விளக்கம் தான் அவங்க கேட்டிருக்காங்க. நாங்கள் திரும்ப ஒரு ரீஒர்க் பண்ணி ஒரு டிபிஆரை மத்திய அரசு கொடுப்போம், அதை அவங்க சாங்ஷன் பண்ணுவாங்க. எங்கேயுமே ப்ராஜெக்ட் வித்ஹெல்டுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப தே தேவைப்படுகிற ரொம்ப அணுக்கமாக இருக்கக்கூடிய மெட்ரோ நிர்வாகம் தான் அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்கிறது தான் கூடுதல் சிறப்பு.